Lockup death அப்படின்றது என்னன்றது பல பேருக்கு புரியறதில்லை. இவர் death ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஆறு போலீஸை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது நல்ல நடவடிக்கை, நம்ம அதை வரவேற்கணும். இருந்தாலும் சஸ்பெண்ட் பண்ணதுனால ஒரு உயிர் போன உயிர் திரும்பி வந்துருமா? அவர் என்ன ஒரு பத்து சவரன் ஒரு லட்சம்னு வச்சா கூட பத்து லட்சம் ரூபாய் மேட்டர்னு வச்சுக்கோங்க ஒரு சவரன். அந்த பத்து லட்சம் ரூபாய் உண்மையிலே அவர் திருடினாரா இல்லையான்றது நமக்கு தெரியாது. கைதி பண்ணலை, ஜஸ்ட் இட்டுட்டு போயிருக்காங்க. இதில் Police என்ன நடவடிக்கை எடுத்து இருக்கலாம் அப்படின்னாக்கா, இந்த அம்மா வந்தோடனே ஒரு கம்ப்ளைண்ட், ரிட்டன் கம்ப்ளைண்ட் வாங்கியிருக்கணும். That is the first information that is police has to do. யார் வந்து சொன்னாலும் ஓரல் கம்ப்ளைண்ட், எஸ், அவங்களுக்கு எழுத படிக்க தெரியலன்னா பரவாயில்ல, இவ்வளோ தூரம் இருக்கிறவங்க கண்டிப்பாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கும். அவங்க சொல்கிறத வச்சு ஒரு ரைட்டர் Police ஸ்டேஷன்லேயே இருப்பார், அவரை வச்சு ஒரு ரிட்டன் கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு முதல்ல இவங்களை விசாரணை பண்ணிவிட்டு Police ஒரு ஃபஸ்ட்டு இனிஷியல் இன்ட்ராகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை முடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த இளைஞர்கிட்ட போயிட்டு இழுத்துட்டு வந்து ஸ்டேஷனில் வச்சு விசாரணை பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் ஏதோ ஒரு தனியார் இடத்துக்கு கூட்டுட்டு போய் வச்சது முதல் தவறு. அந்த securityguard மேலே, அந்த பையன் மேலே ஒரு இது வரைக்கும் எந்த குற்றமோ இல்லை பெரிய குற்றவியல் சம்பவமோ அவன் மேலே இருந்த மாதிரி தெரியல. Police விசாரணை அடிக்காமலே உண்மையை வாங்க முடியுங்க. Police வந்து எப்படி விசாரணை பண்ணுவாங்கன்னு எங்களுக்கும் தெரியும். பேச்சுவார்த்தையில் இங்கே ஒன்று பேசுவாங்க, அங்கே ஒன்று பேசுவாங்க, ரெண்டுத்தையும் கோரிலேட் பண்ணி பார்த்தாங்கன்னா உண்மையை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரான்னு இது பண்ணிட்டு உடனே பிடிச்சிட்டு எடுத்துடலாம். இது சின்ன ஒரு செயின் காணாம போன விஷயம்தான். நீங்கள் பாதுகாவலர்கள் தான். சட்டம், நீதிபதியும் நீதியும் கோர்ட்டும் கூட சட்டத்தின் பாதுகாவலர்கள் தான். போலீஸும் அதற்கு முன்னாடி ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டிய ஒரு பாதுகாவலர்கள். நீங்களே சட்டத்தை கையில் எடுத்துட்டு அடிக்கிறதுக்கு உங்கள் உரிமை இல்லை. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பகுதியில் உள்ள ஒரு கோயிலில் ஒரு சின்ன திருட்டு நடந்தது அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு இளைஞரை கைது பண்ணியிருக்காங்க. அவர் இன்னைக்கு உயிரோட இல்லை. இதை பற்றி பேசுறதுக்காக தான் இந்த காணொலி போடுறோம். இதில் லீகல் இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன இருக்குது அப்படின்றது ஜனங்களுக்கு கண்டிப்பாக புரியணும். lockup death அப்படின்றது என்னன்றது பல பேருக்கு புரியறதில்லை. Police custody, judicial custody, lockup, remand இப்படிங்கிறதுக்கு lot of difference இருக்குது. சரி, இது என்ன இந்த கதை நடந்தது அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கும்போது, அஜித் என்னும் ஒரு வாலிபர், அவர் இருபத்தி ஏழு வயசாகுது. இவர் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் என்ற ஒரு ஊரில் இருக்க ஒரு கோயிலில், ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோல் இருக்க ஒரு கோயிலில் காவலராக இருக்கார். அதாவது securityguard இருக்கிறாரு. இதில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஒரு ஒரு அம்மா ஒரு பொண்ணு, அதாவது ஒரு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்ணும் ஒரு எழுபத்தி மூணு வயது மதிக்கத்தக்க அவங்களுடைய அம்மாவும் கோயிலுக்கு வராங்க. சாமி கும்பிட்றதுக்காக வராங்க. வரும்போது அந்த கோயில் சின்னதாக இருக்கு, அங்கே பார்க்கிங் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த செக்யூரிட்டிகிட்ட சொல்லி நீங்கள் காரை கொஞ்சம் பார்க் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வீல் சேர் கேட்குறாங்க. அந்த அம்மா வயசானவங்க, அவங்களால வர முடியல. வீல் சேர் இவர் தான் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அவங்க அம்மாவும் வீல் சேரில் வச்சு அங்கே தள்ளிட்டு போய் கோயில் சாமி கும்பிட போயிடுறாங்க. அந்த சாவியை கொடுக்குறாங்க. இந்த அஜித்துக்கு கார் ஓட்ட தெரியாது. இவர் என்ன பண்ணுறாரு, கார் ஓட்ட தெரியாதனால அவருக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரை கூப்பிட்டு அவர் உதவியில் அந்த காரை கொண்டு போய் பார்க் பண்ணிட்டு வந்துடுறாரு. பார்க் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா இவங்க கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. போனதுக்கு அப்புறமா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு அப்புறமா அவங்க அந்த பையை திறந்ததா பேட்டியில் சொல்கிறாங்க. பார்க்கும்போது அதில் ஒரு பத்து சவரன் சங்கிலி காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ஸ்கேன் சென்டருக்கு போயிருக்காங்க. ஸ்கேன் சென்டரில் ஸ்கேன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யூஸ்வலாக ஸ்கேன் சென்டருக்கு போனாலே எந்த செயின் மோதிரம் அந்த எந்த விதமான ஒரு மெட்டலும் உடம்புல இருக்கக்கூடாதுன்றதுனால கைட்டி வைக்க சொல்லியிருப்பாங்க. அதனால் கைட்டி வச்சுருக்காங்க. வச்சு அவங்க காரில் தான் வச்சாங்களான்றது அவங்களுடைய நினைவுக்கு தெரிஞ்சு காரில் தான் வச்சேன்னு சொல்கிறாங்க. இது என்ன நடந்தது, காரில் தான் இருந்ததா, அங்கே காணாம வச்சா, இவர் தான் உண்மையிலே எடுத்தாருன்றது விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும். இப்போ நமக்கு தெரியாது. நம்ம சொல்ல வந்தது என்னன்னாக்கா, இந்த இளைஞர் அவங்க போய் Police ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. Police ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஓரளவு தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே Police, அம்மா அப்படியே அம்மா எங்கம்மா நீங்கள் கடைசியாக போனீங்க அப்படின்னு சொல்லி, இந்த கோயில் பர்டிகுலர் கோயிலில் போனோம், எங்களுக்கு வந்து அந்த செக்யூரிட்டி மேலே தான் டவுட்டாக இருக்குது, அவர் தான் காரு கொண்டு போய் பார்க் பண்ணாருன்னு சொன்ன உடனே அவரை வந்து விசாரிக்கிறாங்க. விசாரணை பண்ணும்போது அந்த பையன் இல்லைங்க நான் அதெல்லாம் எடுக்கலைங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவனை என்ன பண்ணுறாங்கனாக்கா, அந்த பையன், அதாவது அந்த securityguard மற்றும் அவருக்கு சம்மந்தப்பட்ட அவருடன் அவருக்கு ஃப்ரெண்டாக இருந்த அந்த கார் பார்க் பண்ண வந்த அந்த டிரைவர் எல்லாரையும் சேர்த்து ஒரு ஆறு பேரை கூப்பிட்டுன்னு போய் விசாரணை பண்ணுறாங்க. ஒரு இடத்துல விசாரணை பண்ணல, அவங்கள டைரெக்டாக என்ன பண்ணியிருக்கணும், Police வந்தவுடனே முதலில் இந்த அம்மா என்ன பண்ணுங்கன்னா ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் வாங்கியிருக்கணும். ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு ஒரு சிஎஸ்ஆர் போட்டு சிஎஸ்ஆர் மேலே எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் மேலே அப்படின்னா விசாரணைக்கு கூட்டிட்டு போகலாம், தப்பு இல்லை. கூட்டுன்னு போன இளைஞரை ஒரு Police ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்கணும். Police ஸ்டேஷனில் வச்சு விசாரணை பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர்கள் Police ஸ்டேஷன் விசாரணை பண்ணாமல் அதே ஊரில் ஏதோ ஒரு ரெண்டு மூணு இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவருடைய தம்பி, அதாவது இறந்தவருடைய தம்பி என்ன சொல்கிறாருனாக்கா, என்னையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணாங்க, ஆனால் அந்த எங்கள் அண்ணன் வந்து அந்த மாதிரி பண்ணுறவன் இல்லைன்னு நான் சொன்னேன். அவன் வந்து என்ன சொல்லியிருப்பானாக்கா, வலி தாங்க முடியாமல் ஐயா நான் இங்கே இருந்துறேன், எங்கேயோ போய் விசாரணை வச்சிருக்கனால ஊருக்குள்ளே வந்துட்டாக்கா, கோயிலாண்ட வந்துட்டாக்கா நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, இவங்க நம்மளை அடிச்சே சாவடிச்சிடுவாங்க போல இருக்கே, ஊரில் இருக்கிறவங்கன்னா ஊரில் இருக்கிறவங்க ஏதாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னால நான் கோயிலுக்கு பின்னாடி இருக்க ஒரு கோசாலையில் தான் வச்சுருக்கேன், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ரூம் மாதிரி இருக்கும், அதுக்கு பின்னாடி நான் வச்சுருக்கேன் அந்த மாதிரி ஒரு பொய் சொல்லிடுறாரு. அதனால் இங்கே இட்டுட்டு வராங்க, இட்டுட்டு வந்தாங்க கோசாலையில். கோசாலையில் இட்டுட்டு வந்து அங்கே வச்சு அடி அடின்னு அடித்தாங்க. எங்களுக்கு சவுண்டு நல்லா கெடுந்து அந்த பக்கத்தில் இருக்க கடையில் இருக்கிற பீப்புள் எல்லாம் கூட சொல்கிறாங்க.
சரி, இது பண்ணாங்க. அனுப்பிச்சதுக்கு அப்புறமா அவருக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கு. ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகிறாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க, இல்லை இது Police கேஸ்ன்னு சொல்லுங்க, நீங்கள் வந்து பெட்டர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போங்க, அங்கே தான் ட்ரீட்மெண்ட் கரெக்டாக கிடைக்கும்னு சொல்றதுனால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போகும்போது he found dead. இதுதான் அந்த ஸ்டோரி. இதில் லீகல் இம்ப்ளிகேஷன் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர் death ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஆறு போலீஸை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது நல்ல நடவடிக்கை, நம்ம அதை வரவேற்கணும். இருந்தாலும் சஸ்பெண்ட் பண்ணதுனால ஒரு உயிர் போன உயிர் திரும்பி வந்துருமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக வராது. அவர் என்ன ஒரு பத்து சவரன், ஒரு லட்சம்னு வச்சுக்கினா கூட ஒரு லட்சம்னு வச்சா கூட பத்து லட்சம் ரூபாய் மேட்டர்னு வச்சுக்கோங்க ஒரு சவரன். அந்த பத்து லட்சம் ரூபாய் உண்மையில அவர் திருடினாரா இல்லையான்றது நமக்கு தெரியாது. கைதி பண்ணலை, ஜஸ்ட் இட்டுட்டு போயிருக்காங்க. இதில் Police என்ன நடவடிக்கை எடுத்து இருக்கலாம் அப்படின்னாக்கா, இந்த அம்மா வந்தோடனே ஒரு கம்ப்ளைண்ட், ரிட்டன் கம்ப்ளைண்ட் வாங்கியிருக்கணும். That is the first information that is police has to do. யார் வந்து சொன்னாலும் ஓரல் கம்ப்ளைண்ட், எஸ், அவங்களுக்கு எழுத படிக்க தெரியலன்னா பரவாயில்ல, இவ்வளோ தூரம் இருக்கிறவங்க கண்டிப்பாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கும். அவங்க சொல்கிறத வச்சு ஒரு ரைட்டர் Police ஸ்டேஷன்லேயே இருப்பார், அவரை வச்சு ஒரு ரிட்டன் கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு முதல்ல இவங்களை விசாரணை பண்ணிவிட்டு, ஆமாங்க நீங்கள் எப்படி வந்தீங்க, எங்கே போயிட்டு வந்தீங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்கேன் சென்டர் போயிட்டு வந்தீங்களா, அங்கே யாராவது உங்கள் மேலே சந்தேகம் இருக்கா, ஏன்னா அங்கே தான் நீங்கள் கைட்டு வைக்கிறீங்க, இல்லை கோயிலில் தான் காணாமல் போச்சா, இங்கே காணாமல் போச்சா, இதெல்லாம் Police ஒரு ஃபஸ்ட்டு இனிஷியல் இன்ட்ராகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை முடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த இளைஞர்கிட்ட போயிட்டு இழுத்துட்டு வந்து ஸ்டேஷனில் வச்சு விசாரணை பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் ஏதோ ஒரு தனியார் இடத்துக்கு கூட்டிட்டு போய் வச்சது முதல் தவறு. இது வந்து சட்டப்படி அதில் இடம் இல்லை. ஏன்னா ஒரு சிஎஸ்ஆரோ எஃப்ஐஆரோ ஃபைல் பண்ணாத ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு Police விசாரணை நடத்த முடியாது. ஏன்னா போலீஸ்லாம் பக்காவாக ட்ரெயின் பண்ணி தான் சட்டத்தை தெரிஞ்சு தான் நடத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு எஃப்ஐஆர் போடாமல் ஒரு மனிதனை இட்டுட்டு வந்து விசாரணை பண்ணுறது டோட்டல் தவறு. இது ஒன்று Police அக்செப்ட் பண்ண வேண்டியதான் ஆகணும், வேற இல்லை. ரெண்டாவது இப்போ என்னன்னாக்கா, இவங்களை விசாரணை பண்ணியிருக்கும் போது உண்மையிலே அந்த தவறு இருந்தாலும் ஜஸ்ட்டு விசாரணை பண்ணியிருக்கலாம். அதாவது அந்த அளவு அடித்து துன்புறுத்து வாங்க வேண்டும்ன்ற அவசியம் இல்லை. ஏன் அதை சொல்ல வரேன்னாக்கா, அந்த securityguard மேலே, அந்த பையன் மேலே ஒரு இது வரைக்கும் எந்த குற்றமோ இல்லை பெரிய குற்றவியல் சம்பவமோ அவன் மேலே இருந்த மாதிரி தெரியல. மேபி இருந்திருக்கலாம், அவன் எடுத்திருக்கலாம், எடுக்காமலும் இருந்திருக்கலாம். சில பொருட்கள் பார்க்கும்போது அந்த நேரத்தில் சுற்றி சர்க்கம்ஸ்டான்சஸ் எவிடன்ஸ், சர்க்கம்ஸ்டான்சஸில் ஓ இந்த மாதிரி செயின் இருக்கு எடுத்துக்கலான்னு சொல்லி எடுத்தும் இருக்கலாம். அவர் மே அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணல, போலீஸ்க்கும் நான் சப்போர்ட் பண்ணல. எடுத்து இருந்தாலும் அந்த ப்ராப்பராக ஒரு விசாரணை பண்ணாக்கா Police விசாரணை அடிக்காமலே உண்மையை வாங்க முடியுங்க. Police வந்து எப்படி விசாரணை பண்ணுவாங்கன்னு எங்களுக்கும் தெரியும். பேச்சுவார்த்தையில் இங்கே ஒன்று பேசுவாங்க, அங்கே ஒன்று பேசுவாங்க, ரெண்டுத்தையும் கோரிலேட் பண்ணி பார்த்தாங்கன்னா உண்மையை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரான்னு இது பண்ணிவிட்டு உடனே பிடிச்சிட்டு எடுத்துடலாம். இது சின்ன ஒரு செயின் காணாமல் போன விஷயந்தான். ஒரு நூறு கோடி இரநூறு கோடி இங்கே காணாமல் போயிட்டு இது பண்ணுற மாதிரியான விஷயம் இல்லை, சின்ன விஷயந்தான். இது ஈஸியாக கொண்டு வந்திருக்கலாம். எதனால் இந்த அளவு அவர் அடித்து துன்புறுத்தினாங்கன்றது இது வரைக்கும் தெரிய வரல. விசாரணையில் இருக்குது. இந்த விசாரணை முடிந்தாதான் நமக்கு ஒரு உண்மை கிடைக்கும். ஆனால் அட்லீஸ்ட் இன் ஃபியூச்சர் இந்த மாதிரி ஒரு சின்ன திருட்டுக்கோ இதுக்கோ போலீஸ்க்கோ வந்து கொஞ்சம் விசாரணை பண்ணிட்டு ஒரு சாஃப்டான முறையில் விசாரணை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உண்மை வரலை, இது வரல, இல்லை இது ஆக்சுவலாக இவங்க தான் திருடினவங்க தான் கரெக்டாக சொல்ல மாட்டேன்றாங்க அப்படின்ன்ற ஒரு பட்சத்தில் next next step of police நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் மக்களுடைய கருத்தாக இருக்குது. லீகலி பார்க்கும்போது இது ஸ்ட்ராங். ஏன்னா நீதிமன்றம் என்ன சொல்றதுனாக்கா, நீங்கள் வந்து அது எப்படி நீங்கள் அதுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் அடித்து துன்புறுத்துங்க. மெஜிஸ்ட்ரேட் வராரு சொல்கிறாங்க, மெஜிஸ்ட்ரேட் வந்துன்னா அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அந்த ஸ்பாட்டே விசிட் பண்ணுறாரு. அவங்களுக்கு அதில் சில டவுட்ஸ் இருக்குது, கிளாரிஃபை பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இப்போது நீதிமன்றம் சொல்வதும் Police வந்து சட்டத்தை கையில் எடுக்காதுங்க, நீங்கள் பாதுகாவலர்கள் தான். சட்டம் நீதிபதியும் நீதியும் கோர்ட்டும் கூட சட்டத்தின் பாதுகாவலர்கள் தான். போலீஸும் அதற்கு முன்னாடி ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டிய ஒரு பாதுகாவலர்கள். நீங்களே சட்டத்தை கையில் எடுத்துட்டு அடிக்கிறதுக்கு உங்கள் உரிமை இல்லை அப்படின்னு நீதிபதியும் சொல்லியிருக்காங்க. இது வரட்டும், அவருடைய ரிப்போர்ட் வந்துடுச்சு, அவருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துடுச்சு. அது மேலே பார்த்ததுக்கப்புறம் தான் அவருக்கு நிறைய இடத்துல ரத்த கட்டுக்கெல்லாம் இருந்தது அப்படின்றத சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் Police சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது சில இது இது ஒரு கடைசியாக death ஆக இருக்கணும். இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு சின்ன தப்புக்கு அடித்து அவர் இறக்கிற அளவுக்கு போகாமல் இருந்தால் எல்லாருக்கும் நல்லதுன்றது பொதுமக்கள் சார்பாக எனது கருத்து. நன்றி, வணக்கம்.